பார்த்து சொல்லுகின்ற பொழுது வார்த்தைகள் என்னவா இருக்கணுமா? நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். சுபக்ஷேமமாக நீ வாழ்ந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்க வேண்டும். நல்லா இருக்கு.
இன்னைக்கு யார் யாருக்கு ஆயுள் முடிஞ்சிருக்கு எடுத்து சொல்லட்டுமா? இத பாருங்க, குடிக்கார காண்டிப்பேன் எந்த நேரம் பார்த்தாலும் சம்பாதிக்கிறான், அப்பா அம்மா உதைக்கிறான், குடிக்கிறான், நட்டல வீழறான், வீட்டு பிறல்றான். அவன் ஆயுள் முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்ப அவர் கரெக்டா தான் மாலை போட்டுக்கிறார். எப்படின்னு கேட்டேன், எந்த நேரம் பார்த்தாலும் குடிக்கிறான் ஒதிக்கிறான் அப்படின்னு உடனே அவர் கரெக்டா தான் மாலை போட்டாரு. பெத்தாத்தால ஒதிக்கிறான், அவனு ஒதிக்கிறாரு அவர் சேட்டு. பெத்தாத்தால அடி அவன் குத்தி வச்சிருக்கணும்.
பெத்த தாயை அடிக்கிறாங்க, அப்படி அடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, கும்மாளம் போடுறாங்க. அவன் ஆயுள் முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
ஆமா.
ஆகையினால் காந்திப்பன் உயிரை இப்பொழுது எடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
இவ்வளவுதானே?
ஆமா.
காண்டிப்பன் எங்க இருக்கிறான்?
வாங்க பார்க்கலாம்.
புறப்பட்டு வா போகலாம்.
என்னவா?
தண்ணி
ஓ.
சாவுக்கு எவ்வளோ கேட்குறேன்?
சாவுக்கா 5000 ரூபாய்.
ஆகாது.
ஆகாதுன்னா எவ்வளோ தரேன்?
500 ரூபாய் தான்.
500 தரியா? 500 கொடுத்து என்ன கொடுப்பா?
500 ரூபாய் கொடுத்து கட்டிங் கொடுங்க. நீ மட்டுமா?
இல்ல இல்ல, இன்னொரு ஆள் போ, பக்கத்துல கூப்பிடு.
போட்டியாடா? உனக்கு எவ்வளோ உன்ன?
எவ்வளோ கூட கட்டிங் கொடுத்துருவோம்.
கட்டிங் கொடுப்பீங்க? ஆ? சரிடா.
கடவுளே எனக்கு.
மலை சிங்காரி சரக்கு முன்னே சிங்காரி சரக்கு சிங்காரி சரக்கு சரக்கு முன்னே ஏ ஊத்திக்கிட்ட கிள்ளியே வாங்க போற கிள்ளி நான் மேல ஏறி
சிங்காரி சரக்கு
சாராய குடிச்சாக்கா சங்கீதத்தான வரும்.
சாராயம் குடித்தாக்கா சங்கீதம் வரும்.
சாராய குடிச்சாக்கா சங்கீதத்தான வரும். சங்கீதத்தான வரும். இங்க இங்கீதத்தேன வரும். அட லோக்கலே அட பிடிக்கலே.
சித்திரகுப்தா,
என்னங்க இதோ பாருங்க, இந்த குடிக்காரன் பொண்டாட்டி அடிக்கிறான், ஓதிக்கிறான், பெற்றெடுத்த தாயை ஓதிக்கிறான், அப்பனை அடிக்கிறான். இவன் ஆய் முடிஞ்சு போச்சு.
அதை எவன் பேசணுமோ அவன் பேசினா கௌரவமா இருக்கும். குச்சி விட்டு ஊட்ட பார்த்துக்கு நீ ஏரிக்கார ஓரம் வாரம்னு சொல்ற தேவடியா பையன் பேசுறான். எங்கடா தேரன்னு கேட்டா குச்சிட்டு ஊட்ட படுத்துங்கிறான். ஏரிக்கார ஓரம் வந்துட்டு வந்துடுறான்.
ஏய் டேய், உங்க அம்மா எனக்கு அம்மா தான், என் அம்மா உனக்கு அம்மா தரப்பா. ஏன்னா சொல்ற தேவடியா பையனு?
அது
அம்மா வேற வந்துருக்கிறாடே, அவங்க இல்லைன்னா கூட பரவாயில்ல.
இல்ல கூத்தெல்லாம் எல்லாம் கிடையாது.
சொல்லலாமா?
உன் ஜென்மத்தை வச்சு நீ வேணும் சொல்றியா? குடிகார பெத்தா தலை ஓதிக்கிறானா? கட்டின பொண்டாட்டி கேட்காத கேள்வி இல்லை. இவன் ஏன் பேசுறான்? நான் சொன்னா
அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே. அக்கி எனக்கு அம்பு வழக்கு அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே. யார் பச்சை பச்சைக்கிறான் அவன்? டேய் பச்சை பையன் போய்
பச்சை பையனா? அது என்ன பச்சை பையன்?
அவன் பச்சையா தாங்கிறான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கருப்பா மாறுவான் பாரு.
நீ என்னடா? ஹேய், பொம்பளை துணியெல்லாம் கட்டி வந்து
ஏய், யார வர போறன்ற? உன் ஆயில் முடிஞ்சு போச்சு.
ஏய்
உன் ஆயில் எனக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப பேசக்கூடாதுடா. என் வண்டியில ஆயில் கம்மியாக தான் இருக்குது. ஆயில் மாத்துறதுக்கு 500 ரூபாய் பச்சை பையா. என் வண்டிக்கு 500 ரூபாய் ஆயில். உன் வண்டிக்கு பல்சருக்கு எவ்வளோ?
எந்த 150 ரூபாய் தான். ஏன்னா நம்ம அங்க போறது இல்லைல்ல.
ஏய், உன் வண்டிக்கு அந்த ஆயில் எல்லாம் வேணாம், சாணி கட்டி ஊத்து.
ஊத்து, ஊத்திட்டு ஓரம் காட்டி விட்டுரு. ஏன்னா நீங்க குடிச்சுட்டு நீங்க பத்துங்க, நான் பாட்டு ஏன்னா வேனில் பத்துன்னு தூங்கிங்க.
ஆமா.
ஊருக்காரன் போன் பண்ணிட்டு என்னை வந்து ஒதுக்கிட்டோம்.
ஏய், ஆயில்னா அந்த ஆயில் கிடையாது.
என்ன ரெண்டு பேர் குவாரஸா கொல்ல போறீங்க?
உன் விதி முடிஞ்சு போச்சு.
குறவாளி அறுத்து போடுவேன் நானு.
விதி முடிஞ்சு போச்சு உனக்கு.
விதி
ஆமா ஆமா.
விதி விசில் விசில் அடிச்சு.
ஒரு மனிதனுக்கு பிறப்பு ஏழு ஏழு பிரிவிலே ஏதாவது ஒரு பிரிவிலே பெற்றெடுத்த தாயாளவுல ஒரு மனிதன் கையை ஓங்கி விட்டான் என்று சொன்னால் ஏழு பிறவி எடுத்தாலும் அவனுக்கு மோட்சம் என்பதே கிடைக்காது. உலகத்திலே மோசமான பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா பெற்றெடுத்த தாயானவளை கை ஓங்குவது. அடிக்கவே தேவையில்லை, ஓங்கினாலே இரு, இரு. சைலண்ட். அப்ப ஏழு பிறவி எடுத்தாலும் அவனுக்கு மோட்சம் என்பதே இல்லை அப்படின்றான். பிற தாரம் இருக்க பிற தாரத்தை தொடுகின்ற பொழுது அவனுக்கும் மோட்சம் இல்லை என்றான். குடித்து விட்டு குடும்பத்தை அழித்து பெற்றெடுத்த தாயானவளை வதைத்து ஆனால் பாவத்திற்கு மேல் பாவத்தை சேர்த்து விட்டாய். ஆகையால் உன் ஆயுள் காலம் இன்றோடு முடிவடைகின்றது. போடுற தவிர.
போடு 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 போடு.